ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நியூ இயரோட ஃபர்ஸ்ட் வீடியோ ஆர் ஷார்ட்ஸ் அப்படின்னு தான் இதை சொல்லணும். நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இனிமேலாவது வீடியோஸ் ஆர் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அது எல்லாமே நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் wish you happy happy new year. எல்லாரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இந்த இயரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு நம்ம ஷார்ட்ஸ்குள்ளே போகலாம். இது வந்து நமக்கு தேவையான சில மேண்டிட்டரி ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சமாக வந்து நம்ம purple ஆர்டர் பண்ணிருக்கோம். இதுதான் நியூ இயரோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து மாமா எர்த்தோட டீ ட்ரீ ஃபேஸ் வாஷ் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். செகண்ட் ஒன் வந்து மாஸ் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து three matte box peaches and nudes அப்படிங்கிற லிப்ஸ்டிக்ஸ் தான். தென் வந்து பில்கிரிம் அப்படிங்கிற ஒரு பிராண்டோட ரோல் ஆன் அண்ட்ரை சீரம். ஃபைனலாக வந்து ஒரு த்ரீ ஷேட்ஸ் லிப் லைனர் வந்து நம்ம மார்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட ஸ்பேச்சஸ் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
Abu Bakar.
Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாமா எர்த்தோட டீ ட்ரீ ஃபேஸ் வாஷ் தான். இது வந்து ஃபார் ஆக்னே அண்ட் பிம்பிள்ஸ்க்காக. நம்ம நிறைய பேர் நமக்கு வந்து பிம்பிள்ஸ் வருது அப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். சில பேருக்கு மேண்டேட்டரியாக மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வரும், சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸால் வரும். அந்த மாதிரி நிறைய வேரியஸ் ரீசன் இருந்தாலும் அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆக்னே அண்ட் பிம்பிள்ஸ்க்காக நான் யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா tea tree oil with neem எக்ஸ்ட்ராக்ட்ஸோட வருது. இதில் வந்து மெயினாக பேரபன் கிடையாது, சிலிக்கான் கிடையாது, டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட். அதுக்கப்புறம் மெயின் இம்பார்ட்டண்ட்டாக வந்து பிஹெச் பேலன்ஸ்டு. ஸோ இது கண்டிப்பாகவே வந்து நம்ம ஸ்கின்க்கு ரொம்ப சூட்டபிளான ஃபேஸ் வாஷ் தான். இது எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்க்குமே வந்து இது ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹண்ட் இது ஹண்ட்ரட் எம்எல் பேக் தான். இது இதோட பெரிய பேக் கூட இருக்குது, நீங்கள் எப்படி வேணால் வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிற ரேட்டில் தான் வரும், அஃபோர்டபுள் ரேட் தான். கண்டிப்பாக எல்லாருமே நம்ம வாங்க முடியும். ஸோ இது இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஜெல் பேஸ்டு தான் இருக்கும், இப்படி தான் இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஃபேஸ் வாஷ். கண்டிப்பாக வந்து ஆக்னேக்கு பிம்பிள்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஸ்கின் வந்து ஆக்னே அண்ட் பிம்பிள்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ஃபேஸ் வாஷ் போகலாம் அப்படின்னு நிறைய டவுட்ஃபுல்லாக என்ன மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷன் வந்து இந்த ஃபேஸ் வாஷ் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். மார்ஸ் ஒரு பிராண்ட்ல இருந்து மேட் பாக்ஸ், அதாவது த்ரீ மேட் ஷேட்ஸ் வந்து லிப்ஸ்டிக் பார்க்க போகிறோம். இது வந்து peaches and nudes shade number two அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் நிறைய ஷேட்ஸ் இருக்குது. நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது பீச்சஸ் அண்ட் நியூட்ஸ். ஓகேங்களா? இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து த்ரீ சூப்பரான லிப்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இதோட ஸ்மெல் பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காஃபி ஸ்மெல் வருது. கண்டிப்பாக நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு க சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரு சூப்பரான காஃபி ஸ்மெல் தான் வந்தது இந்த த்ரீ லிப்ஸ்டிக்கை ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்.
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இது சூப்பரான பீச். இதோட ஷேட் வந்து ஜீரோ ஃபைவ் ட்ரீம் சேசர் அப்படிங்கிறது தான் நான் ஃபஸ்ட்டு காமிச்சது. இப்போ வந்து செகண்ட் ஒன், இதுவும் அதே ஸ்மெல்ல தான் வருது. இந்த த்ரீயும் வந்து ஆல்மோஸ்ட் அந்த காஃபி ஸ்மெல்ல தான் வந்தது. இதுவும் ஒரு சூப்பரான பீச். இதோட ஸ்வாட்சஸ் எல்லாம் நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். இதோட ஷேட் பார்த்தீங்கன்னா zero four zero four instant flush. Final one, இது ஒரு மாதிரி லைட் நியூட் கலர் மாதிரி இருக்குது. இதோட ஷேட் வந்து zero six zero six elegance. Pinks and reds கூட இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷேட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது நம்ம த்ரீ இன் ஒன் வரதால ரொம்ப அஃபர்டபுள் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்வேன். கண்டிப்பாக நம்ம இது ஸ்வாட்சஸ் இப்போ பார்க்கலாம். மாதிரி இருக்குது ஒரே லைனில். இப்போ ரெண்டு டபுள் லைன் போட்டோன்னா இப்படி இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு பீச், லைட்டாக பிங்கிஷாக கூட இருக்குது. இதோட ஷேட் பார்த்தீங்கன்னா ஜீரோ நியூட். இதோட ஷேட் வந்து zero four sorry zero six. இதில் வந்து இந்த ஷேட், இதோட ஷேட் நம்பர் வந்து ஜீரோ ஃபோர். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணி. இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ரோல் ஆன் அப்படின்ற மாதிரி இங்கே ரோல் ஆன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ நமக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம வந்து ஐஸ்க்கு கீழே வச்சு இப்படி நல்லா வந்து நம்ம ரோல் ஆன் பண்ணிடணும். நல்லா மசாஜ் கொடுத்துடணும். ரெண்டு ஐலையுமே கீழே பஃபினஸ்க்கு அப்புறம் டார்க் சர்க்கிள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணிவிட்டு என்னுடைய ரிவ்யூவை வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். பில்கிரிமோட roll on and rice serum பற்றி தான். இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டார்க் சர்க்கிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து பஃபி பேக்ஸ் மாதிரி இருக்கும்ல, ஐஸ்க்கு கீழே பேக்ஸ் மாதிரி இருக்கும், பஃபினஸ் இருக்கும், இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல் ஆகுது. Fights fine lines and wrinkles. இது நான் இந்த பிராண்ட்லேருந்து இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது. இதுக்கு வந்து நிறைய ரேட்டிங்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் இருந்தது. ஸோ இது வந்து பில்கிரிம் அப்படிங்கிற ஒரு பிராண்டு தான். இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் நோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ரேக்ரன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து with phyto retinol and caffeine அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதோட இன்க்ரீடியன்ட் ரோல் ஆன் அப்படின்ற மாதிரி இங்கே ரோல் ஆன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ நமக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம வந்து ஐஸ்க்கு கீழே வச்சு இப்படி நல்லா வந்து நம்ம ரோல் ஆன் பண்ணிடணும். நல்லா மசாஜ் கொடுத்துடணும். ரெண்டு ஐலையுமே கீழே பஃபினஸ்க்கு அப்புறம் டார்க் சர்க்கிள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணிவிட்டு என்னுடைய ரிவ்யூவை வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம லைனர் தான். சில பேருக்கு வந்து லிப் லைனர் வந்து ரொம்ப அஃபோர்டபுளில் எதில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசனை இருக்கும். ஏன்னா நானுமே நிறைய பிராண்ட்ஸில் பார்க்கும்போது எல்லாமே வந்து ரொம்ப ஹை ரேட் ரேஞ்சில் தான் இருந்தது. ஒரு அஃபோர்டபுளான ரேஞ்சில் நமக்கு ஒரு லிப் லைனர் அப்படிங்கும்போது ஸ்விஸ் பியூட்டி போகலாம். ஸ்விஸ் பியூட்டியில் சப்போஸ் கலெக்ஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மார்ஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வாங்கியிருக்கிறது மார்ஸோட லைனர். ரொம்பவே அஃபோர்டபுள் தான். ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்ற ரேஞ்சில் தான் வருது. இதோட ஷேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூட் ஸ்பெல் ஜீரோ எயிட், இது ஜீரோ சிக்ஸ், தென் இது ஜீரோ நைன் my pink. இந்த பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து நம்ம லிப்ஸ்டிக் கூடயே வந்து இதை வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஸ்பேச்சஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் போட்டிருக்கிறது my pink அப்படின்னு இந்த ஷேடு, செகண்ட் ஒன் வந்து நியூட் ஸ்பெல், தேர்ட் ஒன் வந்து இந்த ரெட் அப்படின்னு சொன்ன இல்லையா ஜீரோ சிக்ஸ் இந்த ஷேடு. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.